சென்னை பேசின் பிரிட்ஜ் பகுதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ள போக்குவரத்து மாற்றத்தால் வழக்கத்தை விட கூடுதலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பள்ளி, கல்லூரிகள், மருத்துவமனைகளுக்கு செல்வோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக புகார் எழுந்திருக்கிறது. விவரங்களை தருகிறார் செய்தியாளர் பாண்டியராஜன். பாண்டியராஜன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
கொண்டித்தோப்பு பேசின் பாலத்தில் வழக்கத்தை விட அதிகமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருப்பதாக வாகன ஓட்டிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு முன்பு இருந்த போக்குவரத்து மாற்றம் என்பது தற்போது மீண்டும் புதிதாக ஒரு போக்குவரத்து மாற்றம் என்பது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக வால்டாக்ஸ் சாலையில் இருந்து சொல்லும் பொழுது அந்த பேசின் பாலத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய கொண்டித்தோப்பு சிக்னலில் இடதுபுறம் அல்லது வலதுபுறம் மட்டுமே திரும்பி செல்ல முடியும். ஆனால் நேராக சிபி சாலை வழியாக குறுக்குப்பேட்டை செல்வதற்கான அந்த சாலை என்பது மூடப்பட்டிருக்கும். அந்த வழியாக பயன்படுத்த முடியாது. ஆனால் தற்போது வால்டாக்ஸ் சாலையிலிருந்து சென்றால் வலதுபுறம் அல்லது இடதுபுறமும் திரும்பலாம். மேலும் நேராக சிபி ரோடு சாலை வழியாக கொருக்குப்பேட்டைக்கும் செல்ல முடியும் என்கின்ற வகையிலே தற்போது அந்த சிக்னல் செயல்பட தொடங்கி இருக்கிறது. ஆனால் இதற்கு முன்பு இந்த சிபி ரோடு சாலை வழியாக கொருக்குப்பேட்டை செல்வதற்கான வழி என்பது அடைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இங்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதற்கான பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதற்கு வடசென்னை பகுதி மக்கள் சென்னை நகர் பகுதிக்குள் வர வேண்டும் என்றால் இரண்டு முக்கியமான சாலைகளை பயன்படுத்துகிறார்கள். ஒன்று, இந்த ஜீவா ரயில்வே மேம்பாலம் இருக்கக்கூடிய டாக்டர் அம்பேத்கர் கல்லூரி சாலை இருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியில மேம்பால பணிகள் நடைபெற்று வருவதன் காரணமாக அந்த வழியாக செல்பவர்கள் இந்த வியாசர்பாடி பிளேஓவர் வழியாக பேசின் பிரிட்ஜ் வழியாக தான் இந்த கருவாட்டு மண்டி அந்த இருக்கக்கூடிய பகுதிகள் வழியாகத்தான் வர வேண்டும். ஆனால் அந்த பாலத்தில் பால வேலை நடைபெறுவதன் காரணமாக அங்கு செல்லக்கூடிய வாகனங்களும் இந்த பேசின் பிரிட்ஜ் வழியாகத்தான் சென்னை நகர் பகுதியில் வருவதற்கான ஒரு முக்கிய வழித்தடமாக மாறியிருக்கிறது. அதனை தவிர்த்தால் பெரம்பூர் வழியாக சென்று அவர்கள் சென்னை நகர் பகுதிக்குள் வர முடியும். ஆனால் பெரம்பூர் வழியாக சென்றால் அங்கு மெட்ரோ கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதன் காரணமாக அங்கு பல்வேறு டேக் டைவர்ஷன் இருக்கிறது. அதனால் வடசென்னை பகுதியில் இருந்து சென்னை நகர் பகுதிக்குள் வரக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியாக அந்த பேசின் சாலை வழியாக வரக்கூடிய பாதை மாறி இருக்கிறது. ஆனால் தற்போது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த போக்குவரத்து மாற்றம் என்பது அந்த சிபி சாலை வழியாக கொருக்குப்பேட்டை செல்வதற்கான சிக்னலை ஓபன் செய்து விட்டிருப்பதன் காரணமாக அந்த பேசின் பாலம் முழுக்க வரக்கூடிய வாகனங்கள் அங்கங்கே தடை செய்யப்பட்டு நிற்கப்பட்டிருக்கிறது. மேலும் வியாசர்பாடி பிளேஓவர் என்பது அந்த ரயில்வே பாலம் புதுசாக போடப்பட்டிருக்கிறது. அந்த பிளேஓவரிலிருந்து வரக்கூடிய வாகனங்களுடைய எண்ணிக்கை, அதாவது ஒரு வரிசையில் 4 வாகனங்கள் வந்தாலும் அந்த பேசின் பாலம் ஏறக்கூடிய இடத்தில் அந்த பாலம் குறுகலாக இருக்கிறது. அதன் காரணமாக அதில் வந்து வரக்கூடிய 100% 50% வாகனங்கள் மட்டுமே ஒரே நேரத்தில் செல்ல முடியும். அதாவது 4 வாகனங்கள் ஒரு வரிசையில் வந்தால் 2 வாகனங்கள் மட்டுமே அந்த பேசின் பாலத்தின் வழியாக உள்ளே செல்ல முடியும். அதன் காரணமாக 1 கிலோமீட்டர் அளவிற்கு அந்த போக்குவரத்து நெரிசல் என்பது காலை 7:30 மணியிலிருந்தே நீடித்து நிற்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதற்கு முன்பு இருந்த அந்த சிபி சாலை செல்ல வேண்டும் என்றால், குறுக்குப்பேட்டை செல்ல வேண்டும் என்றால் வால்டாக்ஸில் இருந்து வரக்கூடிய வாகனங்கள் இடதுபுறமாக திரும்பி அந்த வியாசர்பாடி பிளேஓவருக்கு கீழ் யூட்டன் செய்து வந்து குறுக்குப்பேட்டைக்கு செல்வதுதான் இதற்கு முன் இருந்தது. ஆனால் தற்போது அந்த சிக்னலிலேயே அவர்கள் டேக் டைவர்ஷன் போடாமல் அதே யூ டர்ன் மற்றும் வடது மற்றும் இடதுபுறமாக திரும்பலாம். வால்டாக்ஸ் சாலையிலிருந்து வந்தால் மூன்று புறங்களிலும் சிக்னல் ஆன் செய்திருப்பதன் காரணமாக சில நிமிடங்கள் அந்த சிக்னல் ஆன் இருந்தாலே ஒரு நிமிட அளவிற்கு அந்த சிக்னல் போடப்பட்டிருந்தாலே கிட்டத்தட்ட 300-400 மீட்டர் அளவிற்கு வியாசர்பாடி பகுதியிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் ஒரே இடத்தில் குழுமி நிற்கக்கூடிய அளவிற்கான சூழல் உருவாகி இருக்கிறது. மேலும் வால்டாக்ஸ் சாலையிலிருந்து செல்லக்கூடிய வாகனங்களின் எண்ணிக்கையை காட்டிலும் வியாசர்பாடி பகுதியிலிருந்து வரக்கூடிய வாகனங்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.